வேண்டிய வரங்க தந்து காத்தருளும் சோதரிய, வேண்டிய வரங்க தந்து காத்தருளும் சோதரிய. தாயே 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 முத்துமாரி, காடம்பட்டி வாழும் எங்க தாயே. தாயே முத்துமாரி, காடம்பட்டி வாழும் எங்க தாயே. தாயே முத்துமாரி, காடம்பட்டி வாழும் எங்க தாயே. காடம்பட்டி வாழும் எங்க தாயே. காடம்பட்டி வாழும் எங்க தாயே.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அத்தனை ரசிக உள்ளங்களுக்கும் இசைக்குழுவின் சார்பிலே இதமான சுகமான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஒரு பாடல் முடிந்தவுடன் உங்களுடைய கைதட்டும் விசில் சத்தமும் எங்களது நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளித்தரும் என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி நம் பகுதிக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நிகழ்ச்சி அமைப்புதாரர் அன்பு அண்ணன் கே ராஜு ஆலவயல் அவர்களுக்கு இசைக்குழுவின் சார்பிலும் விழாக்குழுவின் சார்பிலும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு மற்றும் தலைவர் திரு கே ரவி, செயலாளர் திரு எம் ராசு, பொருளாளர் திரு ஆர் சின்னையா, உறுப்பினர்கள் R Raman, K R Ganesan, R Karuppaiah, K Saravanan, P Vellaichamy, P Krishnan, M Rangasamy, K Rasu, P Raja, K Manikandan, K Ganesan Poosari, A Saravanan, K Sekar, M Dinakaran, C Vijay Vijaykumar, C Azhagaraja, P Nagarajan, V Palanisamy, C Malaichamy, C Azhagu, R Pandithurai, P Chinnaiah, C Ramkumar. அத்தனை அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களது குடும்பத்தார்களுக்கும் இசைக்குழுவின் சார்பிலே இதமான சுகமான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு அன்போடு தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு இந்த திருமதியில் வாரி வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காடம்பட்டி இளைஞர்கள் மற்றும் கோவை இளைஞர்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இசைக்குழுவின் சார்பிலே கோடான கோடி நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு இசையரங்கில் தொடரக்கூடிய பாடலாக அன்பு சகோதரி துர்கா அவர்கள் வழங்கக்கூடிய அதி அற்புதமான பாடல் உங்கள் மத்தியில் அன்பு நெஞ்சங்களே அருமைக்குரியவர்களே.
தன்னே நானே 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 நானே. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவான், முறைச்சிடுவான், சிரிச்சிடுவான், முறைச்சிடுவான், சின்ன சின்ன கோவக்கார, ஆனா கோவக்கார, அவரு கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு, அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. தாங்கிடுவா, ஏங்கிடுவா, தாங்கிடுவா, ஏங்கிடுவா, தங்கமே கூப்பிடுவா. தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு, அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்ல. போடின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை நடந்ததும் இல்ல. போடின்னு என்ன போடின்னு வெளியே போடின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை நடந்ததும் இல்ல. ஆசையோட பேசிடுவா, ஆசையோட பேசிடுவா, அழகின பேசிடுவா. போடின்னு என்ன போடின்னு வெளியே போடின்னு சொன்னதும் இல்ல, என்கிட்ட பொறுமை நடந்ததும் இல்ல. இந்த ஊரு வந்ததினால என் மச்சான் என்ன வந்து போனது என்ன? இந்த ஊரு வந்ததினால என் மச்சான் என்ன வந்து போனது என்ன? பாட்டு பாட வந்திருக்கேன், பாட்டு பாட வந்திருக்கேன். பாரு மச்சான், தன்னநானே, போட்டு தானே, நானே, தன்னநானே, நானே, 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 தானே, நானே, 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 தானே, நானே, நானே, நானே.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்துமாறு அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு இசையரங்கில் தொடரும் பாடலை தருவதற்காக கலைக்குழுவின் கதாநாயகி பிரவீன் அவர்களும் மற்றும் அன்பு மைத்துனர் ஜி தமிழ் புகழ் பிரகாஷ் அவர்களும் தரக்கூடிய திரை இசை பாடல் வரிசையில் உங்கள் மத்தியிலே அன்பு நெஞ்சங்கள் அருமை பெரிய உறவுகளே.
Hello hello hello. என்னது சிலுக்கா?
அஞ்சு முட்டாய் சேலை கட்டி அடி பட்டு வண்ண ரவுக்க ஊட்டி அடி பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க ஊட்டி காஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
கும்பப்பூவு மண்ணு வெட்டி உடனடியே எத்தி கட்டி வம்பு பண்ண
சரி
வழிவீடுங்க நேரமாச்சு.
அப்படி போடு. ஏழா புத்திக்குள்ள சுத்துது இருக்கு, உன் இடுப்பு கசுவ நல்லா சூச்சமா இருக்கு. அடி நீ நடந்து போகையில நெஞ்சில சுளுக்கு.
என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒத்துக்க மாமா, என் உடலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டும் நவப்பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத கொய்யாம வீணடிக்காத.
அட பிள்ளை இருக்க போகையில புள்ள வர கேட்டு வந்தேன், தண்ணி நிக்காத மனசை குத்தி நிக்காத.
அடிய பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண லவக்க போட்டு காஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு குள்ள நீ வாரியா. அம்மாடி அம்மா அடியாத்தே.